superstar Rajinikanth அவர்கள் நடிக்கும் ஜெயிலர் டூ படத்துக்கான அனௌன்ஸ்மெண்ட் வீடியோவை சமீபத்தில் சன் பிக்சர்ஸ் நிறுவனம் வெளியிட்டிருந்தாங்க. அந்த அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ வெளியானதுலேருந்து அந்த படத்துக்கான ஹைப் எக்கச்சக்கமாக எகிரி இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அதற்கு முன்னதாகவே அன்அஃபிஷியலாக ஜெயிலர் டூ ஜெயிலர் டூ அப்படின்னு அப்டேட் வரும்போதெல்லாம் கூட ஹைப் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிட்டு இருந்தது. இந்த வீடியோவை பார்த்த உடனே மீண்டும் ஜெயிலர் வைபுக்கு எல்லாருமே தயாராகிட்டாங்க. அதுலேயும் தலைவரோட ஃபேன்ஸ்லாம் ரொம்பவே உற்சாகமாக வெறித்தனமாக இந்த ஜெயிலர் டூ அனௌன்ஸ்மெண்ட் டீசரை கொண்டாடி தள்ளுறாங்க. நிறைய தியேட்டர்களில் கூட இந்த அனௌன்ஸ்மெண்ட் டீசர் வெளியாயிருந்தது. எல்லா தியேட்டர்கள்லையுமே ரசிகர்கள் வந்து புதுப்பட கொண்டாட்டம் மாதிரி ரொம்ப செலிப்ரேட் பண்ணதை பார்க்க முடிஞ்சுது. இப்போது இன்னொரு முக்கியமான ஒரு அப்டேட்டும் வெளியாயிட்டிருக்கு. இதுவும் ஏற்கனவே வெளியாயிட்டு இருந்த அப்டேட் தான். அதாவது பாலகிருஷ்ணா அவர்கள் தலைவர் ரஜினிகாந்த் அவர்களுடைய ஜெயிலர் டூ படத்தில் நடிக்க போகிறாங்க அப்படிங்கிற தகவல் தான். இது வந்து அஃபிஷியல் தகவல் கிடையாது அப்படின்னாலும் கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் மாதிரி தான் சொல்கிறாங்க, பாலையா வந்து கண்டிப்பாக ஜெயிலர் டூவில் நடிக்கிறார் அப்படின்னு. இன்னொரு முக்கியமான விஷயம், நெல்சன் திலீப்குமார் வந்து டாகு மகாராஜ் அப்படின்னு நம்ம பாலையா நடிக்கக்கூடிய ஒரு படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆகுது போல், அதுக்கு வந்து வாழ்த்து சொல்லியிருக்காரு. நெல்சன் சம்மந்தமே இல்லாமல் பாலையாவுக்கு ஏன் வாழ்த்து சொல்கிறாரு, அப்போது பாலையா வந்து இதில் நடிக்கிறார் ஜெயிலர் டூவில் அப்படின்னு ஒரு சிலர் வந்து இப்போ சொல்லிகிட்ருக்காங்க. ஆனால் இந்த விஷயம் வந்து முன்னதாகவே வெளியாகிட்டு தான் இருந்தது, பாலையா வந்து ஜெயிலர் டூவில் நடிக்கிறார் அப்படிங்கிற விஷயம். சரி, பொறுத்திருந்து பார்ப்போம், அஃபிஷியல் அப்டேட் வெளியாகும்.